Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆறாறு ஆயிரம் ஏங்கண்ணே நீ எழுத? மல்லிகைப்பூ செண்டால மாம ஒண்ணு அடிச்சானா?
ஆமா,
அரளிப்பூ தண்டால அத்தை ஒண்ணு அடிச்சாளா?
அடிச்சாளா?
அடித்தார சொல்லி எழுன்னு தாளாட்டுவாங்க.
ஆமா, ஒண்ணு
என்ன பால் கொடுக்கவா?
தாலாட்டு முருகா பால் கொடுத்துட்டு வந்து குழந்தை அழுகுது.
உச்சா உச்சா போயிட்டு வரட்டும். எதை அடக்குனாலும் அதை அடக்கப்படாதீங்க.
ஏன் பின்னாடி ஓடலாம், பின்னாடி வந்து ஏயா பார்க்க எட்டு பேரையும் நாயகனி தொட்டில போட்டு தாளாட்டுதா?
சரி,
இன்னைக்கு எந்த தாய்மாராவது குழந்தைய தொட்டில போட்டு தாளாட்டுதாங்களா?
இப்ப யாரும் தாளாட்டுற? வீட்டு வீட்டுக்கு டிவி வந்துருச்சு. குழந்தை இப்ப என்ன பண்றாங்க?
என்ன பண்ணுதாக?
அந்த காலத்துல கயிறுல கட்டி தொங்க விட்டோம். இப்ப கயிறு கட்டுறது இல்ல.
ம்
இப்ப வீட்டு வீட்டுக்கு பிரிங்கி போட்டு நிலத்துல பிரிங்கி வந்துருச்சு.
ஆஹா
பிரிங்கி தொட்டில போட்டு குழந்தைக்கு என்ன செய்ய, இப்ப தாய்ப்பாலும் கொடுக்கறது இல்ல, போட்டு பால் பாட்டில பாலை அடைச்சி அதுல ஒரு சூப்பிய மாட்டி குழந்தை அழுகும்போது வாயில சொருகி விட்டுருவாங்க.
கிடையாது. அது சரிதான்.
அது பாட்டு புரு புரு புருன்னு இழுத்துக்கிட்டு உள்ள கிடக்கும்.
உம்
குழந்தைய தொட்டில தூக்கி போட்டு என்ன செய்வா?
என்ன செய்வாங்க?
அங்க வீட்டுல வேலை பார்க்கணும்ல, இது அந்த நேரம் தெரியாம எம்மை அப்படின்னு அழுதுகிட்டு கிடக்கும்.
ஆஹா
அந்த அன்னைக்கு தொட்டில பிடிச்சி கீழாக்க ஒரு இழு இழுத்து விட்டுருவாங்க.
இழுத்து விட்டுருவாங்க.
அது கீழையும் மேலையும் லபக்கு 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 லபக்குன்னு ஆடி குடிச்ச பாலை கக்கி அதுல வந்து எறும்பு வந்து நக்கி அது எறும்பு கடிச்சு பிள்ளை வீறு வீறுன்னு அழுதுகிட்டு கிடக்கு.
ம் ம் ஆஹா அது சரிதான்.
இப்ப அப்படித்தான். இப்ப யாரு தாளாட்டுறா?
என் மங்கையான பெட்டவ தொட்டுல போட்டு தாராட்டி சீராட்டி பண பக்குவமாகவே என் அக்காடங்க எட்டு பேரை எப்படி வளர்க்க தெரியுமா?
ஆமா,
என் தாயான பெட்டவ காளியம்ம மாரியம்ம முப்பிடாதி முத்தால மாறினா சுந்தராஜ் துக்கமிடாரிய வடக்கு வாசல் வடக்கத்தி ஈஸ்வரியம்மாற என்னை வழகாக வளர்க்க பாருங்க.
எப்படி? ஆமா, எப்படி?
நாளும் ஒரு எங்கே மேனியுமா பொழுதும் ஒரு நல்ல வண்ணமாக வளரும் பிறை நல்ல சந்திரனை போல் வளரும் பிறை நல்ல சந்திரனை போல் வளர்ந்து வாரால் எந்தாய் மாரியம்மா.
அலரும் பிறை நல்ல சந்திரனை போல், அலரும் பிறை நல்ல சந்திரனை போல் அளந்து வர அங்கே மாரியம்மா.
நாளும் ஒரு மேனியுமாக அக்காதங்க எட்டு பேரும் வளருதா.
பொழுதொரு வண்ணமாக.
ஏ ராசா, ஏன் உடுக்கார வீட்டம்மா பிள்ளை எப்படிடா தாளாட்டினா?
ஆமா, என்ன உடுக்கார வீட்டு போயிட்டாரு.
மிருதங்கக்கார வெண்டாட்டி எப்படி தாளாட்டினா?
அவ பிள்ளை போயிட்டு மூணாம் மாசம் வாரேன்னு போனா அவ ஆத்தா வீட்டுக்கு இன்னும் வரவே இல்லை. எப்படி தாளாட்டினா நான் என்னத்தை கண்டேன்?
ஆஹா அது சரிதான்.
அவ ஆத்தாட்ட தான் கேட்கணும்.
ஏ ரோசு, ஏய் சண்டன் சண்டன் சண்டன், don't talk anybody else, no comments. பார்த்தா எட்டு பேரும் அட்டகாளி எட்டு பேரை தாராட்டி சீராட்டி எப்படி வளர்க்க பாருங்க.
ஆமா, எப்படி எப்படி?
முருகர் வீட்டம் வந்த வராரு தாலாட்டியாச்சா?
கொடுக்காரு.
என் மைக்கு நீ போட்டு சொல்ற பேசாது. உன் சார் போய்க்க சொல்லு.
அப்புறம் அமர்த்தி போட்டாம அமர்த்தி என் தாயானப்பட்டவா எட்டு பேரையும் அழகா வளர்க்கா.
மஞ்சள் மஞ்சள். ஹலோ. ஆமா. ஏக்கா என்ன எந்திரிக்கீங்க? ஒண்ணும் போறீங்களா? போனமா வந்தமான்னு வாங்க.
பேம்பர்ஸ் கொண்டு வரலையான்னு கேளுங்க. கேளுங்க சொன்னையா பேம்பர்ஸ் வரலையான்னு பார்க்க எட்டு பேரை எப்படி எப்படி வளர்க்கா தெரியுமா?
எப்படி?
ஒரு வயது இரு வயது மொத்தம் மூன்று வயதாச்சு. மூன்று நல்ல வயதினிலே முடியறக்கி காது கூட்டி நாலு நல்ல வயதினிலே நடந்து ஓடி விளையாடி ஐந்து நல்ல வயதாச்சியிலே நல்ல வயதினிலே வயதினிலே அவ ஆசானிடோ கல்வி கட்டாள் கல்வி கட்டா
வயதிலே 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 வயதிலே
வயதினிலே.
அழகுடே கல்வி கட்டார் கல்வி கட்டார்.
ஒரு வயது ரெண்டு வயது மூணு வயசுல முடியறைக்கு காது குத்தி என் இடசபடு மாரியம்மா பார்வதியம்மா அழகா காதுல கம்மல் போட்டிருக்கா.
ஆமா. சரி. ஆமா.
நாலு வயசுல நடந்து ஓடி விளையாடி அஞ்சு வயசுல எட்டு பேர் ஓடுதா பள்ளிக்கூடத்துக்கு.
விளையாடி அம்மா ஏயா
ஏயா என் தாயானப்பட்ட மாரியம்மா காளியம்மா முப்பிடாரி முத்தாரம்மா அரியனா சுந்தராட்சி துக்கப்பிடாரி மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி பட்டு பாவடை சட்டை போட்டிருக்கா, ரெட்டை சடை போட்டிருக்கா, தலையில மல்லிகைப்பூ கனாமரம் கலந்து வச்சிருக்கா.
சரி. அம்மா அரைச்ச மஞ்ச கிழங்காட்டம் இருக்கா, அழகா குசுப்பு மாதிரி நக்குமா மாதிரி இருக்காளா?
இருக்கா.
நக்குமா அவள மாதிரி அழகா இருப்பாளா?
அது யாரும்மா
நக்குமா உப்புமா பேரு.
பேரா?
ஆமா.
அது சரிதான், நான் பயந்துவானே.
அப்படியெல்லாம் வைக்காங்க பிள்ளைகளுக்கு.
அதானே அட்டகாரி எட்டு பேரும் அழகா இருக்கா.
ம் சரி.
ஏராசா அஞ்சு வயசு பிள்ளையா இருக்கா.
என்ன?
என் இடசவன் மாரியம்மா ரெட்டை சடை போட்டிருக்கா, பையில மஞ்ச பை வச்சிருக்கா கையில, ஓடுதா பள்ளிக்கூடத்துக்கு.
மாரியம்மா மஞ்சப்பி.
ஏ ராசா நீங்க எங்கய்யா படிச்சிய?
சரி. என்ன? நானு பள்ளிக்கூடமே போகல.
எதுக்கும்மா?
எங்க ஊர்ல பள்ளிக்கூடம் இல்லை, அதனால நானும் போகல.
ஆ போகல.
பள்ளிக்கூடம் போயிருந்தா என்னமே இதுக்கு உன் கூட கொண்டாடிக்க வரேன், நான் பாட்டுக்கு வேற வேலைக்கு போயிருக்க மாட்டேன்.
உன் அளவுக்கு நீ எங்கேயோ போயிருப்ப.
அதனாலதான் உன் கூட வந்து நொட்டட்டி நொட்டட்டின்னு அடிச்சுக்கிட்டு கிடக்கும்.
அது சரிதான்.
ஆமா.
ஏய்யா உடுக்காரு எங்க படிச்சி
அரசு மேல்நிலை பள்ளி, அரசு மேல்நிலை மேல நின்று படித்தேன்.
அப்படின்னா
அரசு மேல்நிலை பள்ளி.
அங்க போய்.
ஆமா.
அது சரிதான்.
ம்.
ஏன் மிருதங்கக்காரன் எங்கடா படிச்ச?
நாங்க போன்லயே படிச்சிட்டோம், ஆன்லைன் கிளாஸ்.
ஆன்லைன்ல.
அது சரிதான்.
அவங்க
பார்த்தா என் அட்டமாகாளி எட்டு பேரும் எடசபல காத்திரவியார என் பார்வதி அம்மா மாரியம்மா காளியம்மா எட்டு பேரும் பள்ளிக்கூடம் போய் எப்படி படிக்கா தெரியுமா?
சரி. என்ன இப்படி
சிலேட்டை எடுக்கா எப்படி எழுதா பாருங்க.
இப்படி
அண்ணா வண்ணா ஈனா என்ன பூன பூவண்ணா
ஊனா ஊவனா
ஏனா ஏ என்ன என்ன ஓனா அவ்வண்ணா கண்ணா
ஏனா ஏனா
ஓனா ஓவண்ணா.
ஐயனா
எட்டு பேரும் என்னம்மா
ஏம்மா கொஞ்சம் பொறு. ஏம்மா பள்ளிக்கூடம் போனது நிரூபிச்சிட்டியாம்மா?
என்ன மாத்தினாலும் உள்ள கொண்டு சேர்த்துடணும்ல.
சேர்த்துட்டீங்கம்மா? ஆ பரவாயில்ல.
அவ எட்டு பேரும் பள்ளிக்கூடத்துல என்ன படிக்கா தெரியுமா?
என்ன படிக்கா?
ஆனா அவனா ஈனா ஈயன்னா
நான் அப்படியா இருக்கு.
ஏ
ஊனா ஊவண்ணா ஏனா ஏன்னா ஐயன்னா
நான் ஐயன்னா ஏனா ஓனா வாவானா
போனா மாத்தி மாத்தி படிச்சுட்டா.
படிச்சுட்டேன்.
நான் பள்ளிக்கூடம் போகல, போனா தானே.
எப்படி செய்யாதம்மா, காளியம்மலை கொண்டு வர சொல்லி உன்னை அடிக்க சொல்லிடுவேன்.
எதுக்கு தெரிஞ்சா தானே படிப்பு தெரியலன்னா அப்படித்தானே படிப்போம்.
அப்ப வேப்ப குளத்தை அடிச்சுடுவா உன்னிய. எட்டு பேரும் அழகா படித்தாள்.
சரி,
என்ன விதமாக தெரியுமா? தமிழ் எழுத்த புறம் படிக்கா.
ஆமா,
தமிழ் எழுத்து மொத்தம் எத்தனை எழுத்துமா?
நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், எனக்கு படிக்கல, நான் போகல.
தமிழ் எழுத்து எத்தனை எழுத்துயா?
மூணு மூணு எழுத்து.
என்னென்ன எழுத்து?
தாமி இல். அது
சபாஷ்.
சரிதானா?
தா மீ இல் மூணு நல்லா சொல்லிட்டார். நல்ல பிள்ளை, முக்க முக்க மூணு நேரம் படிச்சிருக்காரு.
ஆ பாப்பாட்ட கேளுங்க தங்கச்சிட்ட.
பாப்பாட்ட
பாப்பா தமிழ் எழுத்து எத்தனை?
என்ன கவுந்துகிட்டு இருக்காரு. சபாஸ்ரா, சிங்க குட்டின்னா சிங்க குட்டி தான்.
என்னென்ன எழுத்து?
என்ன தமிழ் எழுத்துன்னு சொல்லிட்டார்ல.
தமிழ் எழுத்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு. என்னென்ன எழுத்து? கோகோவா
நம்ம இப்படி தாண்டா சொல்லிக்கிட்டு இருப்போம், கோக்கோ பாப்பான்னு. அவ எவ்வளவு அழகா சொல்றா பாத்தியா? பொம்பளை பிள்ளைங்க தான் படிப்புல நம்பர் ஒண்ணுக்கு கரெக்டா காமிச்சிட்டா. அழகா சொல்லிட்டார்ல.
இருநூத்தி நாற்பத்தி ஏழு சரிதான். என்னென்ன எழுத்து? உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மெய் இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஆக மொத்தம் தமிழ் எழுத்து அட்டமாகாளி எட்டு பேரும் படிக்கா.
சபாஸ்ரா, இந்த ஊர்ல தான் கரெக்டா சொல்லியிருக்காங்க.
அது சரிதான்.
நேற்று கேட்டேல, இப்பதான் உட்காந்துருந்தாங்க. எவ்வளவு அழகா பிள்ளை சொல்லிருச்சு.
அதுலயாவது ஒரு பிள்ளை செல்லு எடுத்து பார்த்தா
சூப்பர்டா கண்ணு,
ஆ கைதட்டுங்க பாப்பாவுக்கு.
பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சிருக்காங்க, அழகா படிக்க வச்சிருக்காங்க.
அது சரிதான். என் அட்டமகாளி எட்டு பேரும் வேற என்ன படிக்கா தெரியுமா? இந்த உலகத்திலேயே உள்ள பொதுமுறை நூலை படிக்கா.
எப்படி? ஆமா,
உலக பொதுமுறை நூல்னா என்ன நூலையா?
உலக பொதுமறைன்னா உலகமெல்லாம் சேர்ந்து படிக்கிறது பொது நூலா? பொது நூல்.
உலக பொதுமுறைனா என்ன நூலு?
ஆ இருக்கா வேண்டாம் சாமி.
உலக பொதுமுறை
ஒண்ணு ஊத்துங்க அவருக்கு.
உலக பொதுமறைன்னா என்ன நூலு? திருக்குறள். திருக்குறள் எழுதுனது எத்தனை அதிகாரம், எத்தனை பாடல்? அது ஈரடி வெண்பாவா எழுசீர் வெண்பாவா? ஈரடி வெண்பா. அடே அப்பா.
பூரா இவர் பாடம் பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்துறாரு.
என் அட்டமாகாளி எட்டு பேரு எப்படி படிக்க பாருங்க.
ஊரு
அகர முதல எழுத்து எல்லாம், ஏ எழுத்து எல்லாம் அந்த ஆதி பகவேன் முதற்றே உலகி.
எழுத்து எல்லாம் எழுத்து எல்லாம் அகர முதலே எழுத்து எல்லாம்
எழுத்து எல்லாம்
எழுத்து எல்லாம்
எழுத்து எல்லாம் ஆதி பகவான் முதற்று.
உலகிலே.
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம், அருட்பால் பொருட்பால் இன்பத்துப்பால்.
ஆமா,
அப்படி அம்மா திருக்குறளை படிச்சு முடிக்கா.
பசும்பால் யானைப்பால் கரும்பால்.
ஆ சீம்பால்.
அரும்பால்ல என்னையா?
அரும்பால் தெரியாதா? உனக்கு சொன்னாலும் தெரியாது.
சரிதான். அட்டமாகாளி எட்டு பேர் எடசவல் பார்வதி மாரியம்மா வேற என்ன படித்தால் தெரியுமா? ஏ ராசா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள், பத்து பாட்டு எட்டு தொகை என்று சொல்லக்கூடிய எத்தனை வகையான புராணங்களையும் படிக்கா.
சரி,
இந்த உலகத்திலே உள்ள ரெண்டு இதிகாசத்தை படித்து முடிக்கா.
ஆமா.
இதிகாசம்னா ரெண்டு என்னென்னதுயா?
என்னென்ன இருக்கு சாமி?
இதிகாசம் ரெண்டு என்னது? பாரதம், ராமாயணம். அது ரெண்டு தான் இதிகாசம்.
மகாபாரத ராமாயணம்.
ராமாயணம். பாரதத்தை படிக்க என் தாயாரப்பட்ட பார்வதி, எடசவள் பார்வதி சாமானியப்பட்டவளா?
சரி, என்ன சாமி?
இதிகாசத்தை படித்து முடித்து அறநூல்களை படிக்கா.
சரி சாமி. ஆமா, என்னென்ன சாமி?
அறநூல் என்னென்னது? இந்த உலகத்திலேயே அறத்தை கொடுக்கக்கூடிய ஒரே நூல் ஔவையார் எழுதுனதுதான்.
அருண்
ஆமா, சரியா சொன்னீங்க. அவ என்ன படிக்கா பாருங்க.
என்ன என்ன
ஔவையார் என்னையா எழுதுனாக?
ஔவையார் என்ன எழுதுனா?
ஆத்திச்சூடி, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம்.
ஆத்தி சூடி அறம் செய்ய விரும்பு ஆறுவது சின்னம்.
அவ்வளவுதான் எனக்கு தெரியுமியா, அதுக்கு மேல எனக்கு தெரியும்.
இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் அப்படின்னு சொல்லி அங்க
ஊக்கம் கைவிடு. ஊக்கம் அது
கை
கைவிடு. என்னெழுத்து
என்ன எழுத்து? எழுதாத எழுத்து.
இகழேல் ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் விட்டு உன் ஒப்புரு ஒழுகு.
சரி, நாளைக்கு இருந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுங்க.
சொல்லி கொடுத்து பின்னாடி கூட்டு வரணும்.
என் அட்டமாகாளி எட்டு பேர் என்ன படிக்க பாருங்க.
என்ன
ஆத்தி சூடி அறம் செய்ய விரும்பி, அறம் செய்ய விரும்பி
அறம் செய்ய விரும்பி
அபாயகளை தான் படித்தாள், தான் படித்தாள்.
ஆயகலைகளை அறுபத்தி நாலையும் அழகுடனே கட்டார்.
அழகுடேரே கட்ட அட்டகாரி எட்டு பேரும் ஆத்தி சூடிய படித்து முடிக்கா. என்ன சகல விதமான நூல்களையும் படிக்கா.
என்ன ஆமையா, சகல விதமான நூல்களையும் படிச்சுட்டாங்க.
ராசா படிச்சு முடிக்க அட்டமாகாளி எட்டு பேரும் பதினாறு வயது நிறைந்த மங்கையா இருக்கா.
சரி. ஆமா.
ரோசா மலர போல ராசாத்தி புத்திருக்கா.
சரி.
அள்ளி மலர போல அம்மா புத்திருக்கா.
இருக்கா.
பாரிஜாத மலர போலே பாரிஜாத மலர போல என் இடசவள காத்தவள ஏ பார்வதி அவ அழகா பூத்து நிக்கா.
ஆமா. ஏதாயி. ஆமா.
அப்ப எட்டு பேரும் பேசுதா.
சரி.
ஏக்கா பார்வதி, ஏ மாரிக்கா,
ஏக்கா ஏக்கா என்னதாயே?
என்னக்கா
ஏக்கா இவ பேர் என்ன இருக்கா?
வேற அவ பேரா மூக்கம்மா.
மூக்கம்மா. மூக்க பத்தியில நத்தக்கூடு மாதிரி.
ஏக்கா ஏக்கா என்ன
என்ன எட்டு பேரும் கூடி விளையாடுவோமாக்கா?
என்னமோதாயே என்னமோதாயே நீ கூப்பிடுறதாயே நாங்க வாரோம்.
உங்க ரெண்டு
ம்
ஏக்கா எதுக்குடி ஓடி பிடிச்சி என்ன மேத்துக்கு விளையாடணும்?
பேரையும் வச்சு ஒண்ணும் விளையாட முடியாது. ஓடி பிடிச்சு விளையாட முடியுமா உங்களை வச்சு? ஆ,
நாங்கெல்லாம் அழகா விளையாடுவோம்.
ஏதாவது கடவுக்குள்ள போனீங்கன்னா ரெண்டு பேரும் சிக்கிக்கிடுவீங்க.
எதுக்கு கடவுக்குள்ள போகணும்? நாங்க ரோட்ல நின்று விளையாடுவோம். ரோட்ல நின்று நாங்க எப்படி விளையாடுவோம் தெரியுமா?
எப்படி?
அழகா அம்மா அப்பா வச்சு விளையாடுவோம். என்னடி? உம்
ஏடி ஒண்ணு அடுப்புல வச்சா இருக்கணும்.
எதுக்கு? நாங்க அந்த காலத்துல சின்ன பிள்ளையில எப்படி விளையாடுவோம் தெரியுமா?
எப்படி விளையாண்ட?
நானும் அவ இருளாயோ அப்படி விளையாடுவோம்.
இல்ல உயிரோட இருக்காளா?
அவன் மண்டையே வந்துட்டான்.
போயிட்டாளா?
ஆமா ஏக்கா, இல்லைன்னா அந்த திருத்திரி பொம்மாக்கா விளையாடுவோமா?
அப்படின்னா என்னதுக்கா?
மண்ணை ஊடால வச்சு அதுல முடுக்கான நூலை வச்சு திருத்திரி பொம்மாக்கா விளையாடுவோம்.
ஆ அது
யாரு அமுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் பரிசு. நீ நல்லா அமுக்குவில்ல, நீ அமுக்க முடியாம தானே இப்படி கிடக்க.
என்னால முடியாதுக்கா.
என்னைக்கு நீ அமுக்குன? நீ ஒரே கோயிலு சோத்த அமுக்கிட்டு கிட. ஏட்டி திருத்தறி பொம்மைக்கானா அப்படித்தானே?
என்னக்கா மூக்கம்மா என்னம்மா சொல்றா?
மூக்கம்மா நல்லா முக்குவா. அம்மா நல்லா அமுக்குவா, நல்லா முக்குவா.
முக்குவாளா அமுக்குவாளா? அதானே அட்டகாரி எட்டு பேரும் பாக்கா.
அம்மா ம்
அப்ப பார்வதி சொல்றதா, ஏட்டி ஏ தங்கைமார்களா, நாம எட்டு பேரும் இடசவல்ல ஆவணி மாத்தையில வளரும் சனிக்கிழமை நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும், ஊரு செழிக்கணும், முத்த மழை பெய்யணும்.
என்னடி? ஆமா, நல்ல மழை பெய்யணும் பெய்யணும்.
ஏடி எட்டு பேரும் கூடி கும்மி அடிச்சு விளையாடுவோம் அம்மா.
ஏக்கா குனிஞ்சு குனிஞ்சு கும்மி அடிக்கணும்ல,
என்னக்கா ஏக்கா இப்ப குமிஞ்சா நின்னுகிட்டே நீ அடிக்கலாம்.
அது நல்லா இருக்காது. குனிஞ்சு அடிச்சாதான் நல்லா இருக்கும். இரு, நான் போய் உள்பாவடை மாத்தி கட்டிட்டு வரேன். ஏன்னா நான் அடிக்கணும்ல, நம்ம கும்மி அடிக்கணும்ல. உன்ன மாதிரி என்ன பிரச்சனை இல்லை, நான் நல்லா அடிக்கணும்ல.
இவள் கேளுங்க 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 கேளுங்க.
இருங்கடி வாரேன் அப்படின்ட்டு எட்டு பேர் வாராங்க.
ஆ,
ஏடி, அடி, கும்மி அடி.
என்ன? எப்படி?
ஏக்கா, எல்லாரும் எந்திரிங்க தாய்மார்கள்.
வாங்க.
கும்மி அடிக்க வாங்க, வாங்க, எந்திரிங்கப்பா. எலோட்ட பிள்ளைகள வாங்கடா. எலோட்ட பிள்ளைகளை அழகா அடிப்பாங்க. நீங்க அம்மாளுக்கு முளைப்பாரி போட்டிருப்பாங்க இல்ல? இன்னைக்கு இன்னைக்கு பிள்ளையார் இன்னைக்கு போட்டிருக்காங்களா? அப்படியா? சரி சரி. அந்த அம்மா நல்லா அடிக்கணுமே.
வேப்பங்கொலை வைக்கல அதுல. இந்த இருக்கு, இங்கிட்டு இருக்கு. போதும் போதும் போதும். இங்க இருக்குல்ல.
வாங்க, அப்படி எந்திரிச்சு வாங்க, கும்மி அடிங்க. அப்படியே.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு, கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.